வாழ்க வையகம். நண்பர்களே, இந்த குழந்தையின்மை இருக்கிறவங்க, இந்த விந்து அணுக்கள் குறைபாடு இருக்கிறவங்க, தாந்திரீக தாம்பத்தியத்தில் பிரச்சனை இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு இருக்குதுங்க. தாந்திரீக தாம்பத்தியம் அப்படிங்கிற பேர்ல நான் ஒரு தீர்வு வச்சிருக்கிறேங்க. அதாவது தாம்பத்தியத்தில் பிரச்சனை இருக்கிறவங்க, குழந்தையின்மை இருக்கிறவங்க, விந்து அணுக்கள் குறைபாடு இருக்கிறவங்க, ஆண்மை குறைபாடு இருக்கிறவங்க, தந்திரா சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிற எல்லாருமே, பிரச்சனை இருக்கிறவங்க மட்டும் இல்லைங்க, புதுசாக கல்யாணம் பண்ணிக்க போறவங்க, ஏற்கனவே கல்யாணம் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்கும் பொழுது இந்த தாந்திரிக தாம்பத்தியத்தில் வந்து திருப்தி இல்லாமல் இருக்கிறவங்க, இவங்க எல்லாருக்கும் ஒரு அருமையான தீர்வுங்க. தாந்திரிக தாம்பத்தியம் நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். ஒரு மாச கோர்ஸ், டெய்லி ரெண்டு மணி நேரங்க. தாந்திரிக தாம்பத்தியம் ஃபுல்லாக அக்கு வேறு ஆணி வேற கற்றுக்கலாங்க. இரண்டாயிரம் ரூபாய் கட்டணத்துல இரவு எட்டு மணி முதல் பத்து மணி வரை தினமும் ரெண்டு மணி நேரம் தாந்திரிக தாம்பத்தியம் ஒரு மாத வகுப்பு, அதுல கலந்து கொள்ளுங்க. தந்திரா, முதல் முதலில் தந்திரா என்ற வார்த்தையை உலகுக்கு அறிமுகப்படுத்தியவர் திருமூலர். ஹிஸ்டரி, தந்திரா உருவான கதை பார்க்க போறாங்க. இந்த உலகுக்கு முதல் முதலில் என்ன கேட்டா தந்திரம், இந்த தந்திரான்னு சொல்றாங்க இல்லைங்களா? இப்ப தந்திரா யோகம், தாந்திரிக் யோகம், தந்திரா தந்திரா தந்திரான்னு தான் பேசுறாங்களே. இந்த தந்திராங்கிறது எங்கிருந்து வந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, திருமூலர் புத்தகத்துல மூன்றாம் தந்திரம் எழுதியிருக்கிறார். முதலாம் தந்திரம், இரண்டாம் தந்திரம், அதுல மூன்றாம் தந்திரம் தான் இந்த பரியங்க யோகம், காமசூத்திரம், அனங்கரங்கா, மானச லோகா, ரதி ரகசியங்கள், ரதிமஞ்சரி, ரதிரத்தன மாளிகா, ரதி லோலினி, ரசமஞ்சரி, மணக்கும் தோட்டங்கள், காந்தர்வ சிந்தாமணி, அபிலாச தீர்த்த சிந்தாமணி, சிருங்கார ரசம், இப்படின்னு ஒரு ஐம்பது நூறுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் இருக்குங்க. இது எல்லாமே காமத்தை பற்றி, தந்திராவை பற்றி பேசிய புத்தகங்கள். ஒவ்வொரு ரிஷிகளும் ஒவ்வொரு முனிகளும் ஒவ்வொரு அரச அரசரும் பல ராஜாக்கள்லாம் புக் எழுதியிருக்காங்க. எல்லாருமே இதை பத்தி பேசியிருக்காங்கங்க. ஆனால் இப்பொழுது எந்த பாடத்திட்டத்திலும் எந்த கல்லூரியிலும் எதுவுமே இல்லைங்க. இது அத்தியாவசியங்க, தேவைங்க. சரியில்லை, தந்திராவை பத்தி பேசுவது தமிழ் இனத்திற்கு தமிழ்நாட்டுக்கு ஒத்து வராது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். அந்த புறம் இல்லாத ஒரு தமிழ் அரசனோட பேர் சொல்லுங்க. முதல்ல அந்த புறம்னா என்னன்னு தெரியுமா? அங்க என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? திருவள்ளுவர் அறத்துப்பால் முன்னூத்தி எண்பது குறள் எழுதியிருக்காரு.
பொருள்பால் ஏழ்நூறு குறள், அதோட முடிச்சிருக்க வேண்டியதுதானே ஆயிரத்தி எண்பதோட. அவர் என்ன பண்ணாரு, முதல்ல அறம் சொல்லி கொடுத்தார், அதுக்கப்புறம் பொருள் சொல்லி கொடுத்தார். முழுமை அடையவில்லை. திருக்குறள் ஆயிரத்தி எண்பது எழுதிய பிறகு முழுமை அடையவில்லை என்று நினைத்தவுடன் கடைசியாக அவர் எழுதியது காமத்துப்பால். தந்திரா சக்சஸ் ஆகணும்னா, தந்திரா புரியணும்னா, சக்சஸ் அப்புறம் விடுங்க, தாந்திரிக தாம்பத்தியம் என்ற தந்திரா வழிமுறைகள் சூத்திரங்கள் உங்களுக்கு புரிய வேண்டும் என்றால் சிக்ஸ்டி நைன் குவாலிட்டிஸ் இருக்கணும். ஏங்க, தந்திராங்கிறது டெக்னிக்கு, என்ன போஸு, என்ன டெக்னிக்கு, எங்க கை வைக்கணும், எங்க சொல்லுங்க நாங்க பண்றோம் அப்படின்னா ஹலோ அப்படிலாம் பண்ண முடியாது, முடியாதுங்க. என்ன முயற்சி பண்ணி பாருங்க, தோத்து போய்வீங்க. தந்திராங்கிறது ஒரு டெக்னிக் கிடையாது, குவாலிட்டி. ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. ஆக்சுவலா இந்த குட் குவாலிட்டிஸ் அப்படிங்கிற நட்பண்புகள் இருந்தாவே தந்திரா தானாக நடக்கும். ஒருத்தர் வந்து சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை. முதல்ல புரிஞ்சுக்குங்க, தந்திராங்கிறது வெறும் உடல் சம்பந்தப்பட்ட ஒரு டெக்னிக் கிடையாதுங்க. இதுக்குள்ள நிறைய விஷயம் இருக்கு. அதெல்லாம் தெரிஞ்ச ஒருத்தருக்கு தான் அந்த தந்திரா ஞானியாக முடியும். அந்த சக்சஸ் நடக்கும், கைவல்யம் ஆகும். தந்திரா என்பது வெறும் உடல் சம்பந்தப்பட்டதல்ல. உடல், மனம், மேல் மனம், நடுமனம், ஆழ்மனம், சப்கான்சியஸ், சூப்பர் கான்சியஸ், புரிதல், புத்தி, அறிவு, ஃபீலிங்ஸ், பண்புகள், பிடித்தது பிடிக்காதது, ஹார்மோன்ஸ், இதெல்லாம் சம்பந்தப்பட்டதுங்க. சக்கரங்கள், ஹார்மோன்ஸ், நாடி, நரம்பு, ஃபீலிங்ஸ், புரிதல், நம்பிக்கை, பிலீவ்ஸ், அதெல்லாம் தந்திரால எந்த அளவுக்கு நம்ம வந்து தடை தடையாக இருக்கிறது என்பதை ஒவ்வொரு உணர்வுகளை பற்றியும் ஒவ்வொரு குவாலிட்டி பற்றி பேசும்போதும் அவங்களுக்கே புரியும். அது வரைக்கும் புரியாது. இந்த இன்பம் அப்படிங்கிறது உடலிருந்து வரதில்லை, நல்லா புரிஞ்சுக்குங்க. உடலிருந்து வருவது இன்பம் அல்ல, மனதிலிருந்து வருவதே இன்பம். சில பேருக்கு அதை சொல்லும் போது அந்த வார்த்தை, நான் ஒவ்வொரு வார்த்தையா சொல்லுவேங்க, ஒவ்வொரு பண்பா சொல்லுவேன். அந்த பண்பை பத்தி உங்களுக்கு என்ன புரிஞ்சுதுன்னு திங்க் பண்ணி பாருங்க, ஃபீல் பண்ணி பாருங்க, எழுதி பாருங்க. அதுக்கப்புறம் நான் சொல்லும் போது ரெண்டு கம்பேர் பண்ணி பாருங்க. ஆனா இதைத்தான் இப்படி சொன்னாங்களா அப்படின்னு தெரியுங்க. அன்பு, காதல். அன்பு வேற, காதல் வேற. ஆங்கிலத்துல ரெண்டுக்குமே லவ்னு தான் பேரு. நல்லதுக்கும் கெட்டதுக்கும், பிடிச்சதுக்கும் பிடிக்காததுக்கும் இந்த நாலுக்கும் ஒற்றுமை வேற்றுமை இருக்கு. இதை புரிஞ்சாலே முக்காவாசி பிரச்சனை சால்வ் ஆயிரும். பல பேத்துக்கு நல்லதுக்கும் கெட்டதுக்கும் பிடிச்சதுக்கும் பிடிக்காததுக்கும் வித்தியாசம் தெரியலைங்க. இந்த வித்தியாசம் தெரியாத ஒரு நபர் தந்திராக்குள்ள வந்தாருன்னா அவருக்கு ஒண்ணுமே சக்சஸ் ஆகாது. இயந்திரத்தன்மை, சில பேர் ரோபோட் மாதிரி இருப்பாங்க, சில பேர் அனிமல்ஸ் மாதிரி இருப்பாங்க, நான் பார்த்தா கண்டுபிடிச்சிருவேன். சில பேர் மனித மனிதன் மாதிரி இருப்பாங்க, ஹியூமன். இப்படி மனிதர்கள்ல மூணு வகை இருக்கு: விலங்குகள், இயந்திரங்கள், மனிதர்கள். சுய அன்பு, செல்ஃப் கேர், சுயநலம், செல்ஃபிஸ், ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். வெறும் மெத்தடை வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அண்டர்ஸ்டாண்டிங் தான் முக்கியம். புரிதல், அண்டர்ஸ்டாண்டிங். தந்திராவில் அண்டர்ஸ்டாண்டிங் தான் முக்கியம். ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்டிங்ல இருந்தா உச்சகட்டம் போகும்.
அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைன்னா உச்சகட்டம் போகாது. The art of living with others, பிறரோடு வாழ்வதற்குள்ள கலை இருக்குங்க. Art of living with others, art of dealing with others, அடுத்தவங்களோட டீல் பண்றது, பழகிறதுக்கு ஒரு சயின்ஸ் இருக்கு. எல்லை, பவுண்டரிஸ், பவுண்டரிஸ் எல்லாம் தந்திரால ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பவுண்டரிஸ் வச்சு கரெக்டா போகணும். நீங்க பவுண்டரி இல்லாம போனீங்கன்னா தந்திரா பண்ண முடியாது.
இந்த வகுப்பு ஜனவரி இருபது முதல் பிப்ரவரி இருபத்தி நான்கு வரை ஆன்லைன் வழியாக நடைபெறுகிறது. இரவு எட்டு மணி முதல் பத்து மணி வரை நடைபெறுகிறது.
தந்திரா என்பது எல்லோரும் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு அவசியமான ஒரு விஷயங்க. இதெல்லாம் நம்ம அந்த காலத்துல தாத்தா பாட்டியெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காங்கங்க. இப்போ அதை மொத்தத்தையும் அழிச்சிட்டாங்கங்க. குறிப்பா இந்தியாவில் இல்லவே இல்லைங்க. நீங்க யூரோப் கண்ட்ரிலாம் போய் பாருங்களேன், ஐரோப்பிய நாடுகள்ல எல்லாருக்கும் தெரியுதுங்க. அது கிளாஸ் நடந்துட்டு இருக்குதுங்க, எல்லாரும் போயிட்டு வராங்க, எல்லாரும் கத்துக்கிறாங்கங்க. பல நாடுகள்ல தந்திராங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. எங்க கத்துக்கிட்டீங்கன்னு கேட்டா நாங்க இந்தியால வந்து கத்துக்கிட்டோம்னு சொல்றாங்க. ஆனா இங்க இருக்கிறவங்க யாரை கேட்டாலும் தெரிலங்கிறாங்க. இதை பத்தி பேசுறதே அருவருப்பா நினைக்கிறாங்க, அவமானமா நினைக்கிறாங்க. புரிஞ்சுக்குங்க, எல்லாரும் கல்யாணம் பண்றோமா இல்லையா? எல்லாரும் குடும்பம் நடத்துறோமா இல்லையா? யோசிச்சு பாருங்க. இது சாதாரணமா வீட்டில் நடக்கிற விஷயம் தானே. ஆனா அதை பத்தி ஒண்ணுமே தெரிஞ்சுக்காம இருக்கிறது வந்து யோசிச்சு பாருங்க. எனவே தாந்திரீக தாம்பத்தியம் என்ற தந்திரா கற்றுக்கொள்ளுங்கள். கண்டிப்பாக அனைவருக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். எனவே தந்திரா ஒவ்வொரு மனிதனுடைய தேவை என்பதை உங்களுக்கு நான் கூறுகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். இப்படிக்கு healer baskar.